ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் சேனல் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்குறள் அதிகாரம் பண்புடைமை அதிகாரம் பார்க்க போகிறோம். வாங்க, குறள் ஒன்று. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பொருள், யாரிடத்தும் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது அப்படின்னு சொல்கிறாங்க. சொற்பொருள் அப்படின்னா வழக்கு அப்படின்னா நன்னெறி. இல்லை என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எல்லார்ட்டையுமே இப்போ பணக்காரங்க அப்படின்னு ஒரு கெத்து இல்லாமல் எல்லார்ட்டையுமே எளிமையாக பழகினால் அவங்ககிட்ட பண்புடைமை என்னும் அதி பண்புடைமை என்னும் நன்னெறி வந்து சீக்கிரம் வந்து அவங்க அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம காமராஜர் எடுத்துட்டா எளிமை உள்ளம் கொண்டவர் அப்படின்னு சொல்கிறாங்கள, அதான் என்னென்னா அந்த எளிமையான பழகினால் வந்து எல்லாரிடமுமே எளிமையாக பழகினால் வந்து அந்த பண்புடைமை என்னும் நன்னெறி வந்து அடைதல் வந்து எளிது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. குறள் ரெண்டு. அன்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பொருள், அன்புடையவராக திகழ்தல், உயர்ந்த குடிப்பிறப்பு ஆகிய இவ்விரண்டும் பண்பாளரின் இயல்பு. சொற்பொருள் ஆன்ற அப்படின்னா உயர்ந்த, அந்த பண்புடையம பண்புடைமை இருக்காங்களா அவங்களோட இயல்பு என்ன அப்படின்னா அன்புடையவர், அன்பு அன்பாக இருக்கணும், அதே மாதிரி உயர்ந்த குடிப்பிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் என்ன அப்படின்னா அந்த பண்புடைய பண்பாளரோட இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. குறள் மூன்று. குறள் மூன்று. உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண் பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உடம் பொருள், உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை அன்று, பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்தலே மக்களோடு கொள்ளத்தக்க ஒப்புமையாகும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உடம்பால் வந்து எல்லாரும் வந்து ஒத்திருப்பாங்க, எல்லாத்துக்கும் ஒரே உடம்புமா தான் இருக்கும். ஆனால் மனிதர்கள் வந்து மனிதர்கள் தான் என்னோட அவங்களோட பண்பு தான் என்னென்னா எல்லாரும் விதவிதம் வேறு வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை இல்லை, மக்களோட என்னது ஒப்புமை இல்லாமல் இருக்காங்க. பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்த அவங்க பண்பால் அந்த மக்கள் வந்து அந்த பண்பாலை ஒத்திருந்தாலே மக்களால் கொள்ளத்தக்க ஒப்புமையாகும். அவங்க அந்த பண்பால் ஒத்திருந்தாலே அவங்க வந்து மக்கள் வந்து ஒப் எல்லாரும் வந்து ஒன்றா இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உறப்பு உருப்பொத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு.
என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நாலாவது குறள். நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பாரட் பண் பாராட்டும் உலகு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நே பொருள் நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவி செய்தல் அத்தகைய பண்பாளரையும் உலகம் போற்றும். என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறோம்னா அது நேர்மையாக இருக்கணும், அது அறத்தை அறத்தை அற அறமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம ஒருத்தவங்கள களவான்ட்டு வந்துட்டு அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சால் அது உதவியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் என்ன சொல்கிறாங்கன்னா, நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவுதல் வேண்டும், அத்தகைய பண்பாளரை தான் என்னென்னா உலகம் போற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. குறள் ஐந்து. நகையுள்ளும் எண்ணாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. நகையுள்ளும் எண்ணாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. பொருள், விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுவதிலும் துன்பத்தை தரும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும். சொற்பொருள், நகையுள்ளும் அப்படின்னா விளையாட்டாகவும், பாடறிவார்னா நெறியுடையவர். இல்லை என்ன மீனிங் அப்படின்னா, ஒருத்தவங்கள்ட்ட நம்ம பேசுகிறோம், பேசும்போது ஒருத்தவங்க மனசை துன்புறுத்த மாதிரி பேசினா அது பேசிவிட்டு நம்ம என்ன சொல்லிடுவோம், ஓ சாரி சாரி நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த விளையாட்டுக்காக சொன்னேன் அப்படின்ட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனால் அந்த வார்த்தையை கேட்டவங்க அதை பற்றி யோசிச்சுட்டே இருப்பாங்க, இப்படி சொல்லிட்டாங்களே இப்படி சொல்லிட்டாங்க. அதான் சொல்கிறாங்க, விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுவதிலும் துன்பம் தரும். பிறருடைய இயல்பை அறிந்து வே இன்னொருத்தவங்களோட இயல்பை அறிந்து நடப்பவரிடத்திலும் பகைமை இருப்பினும். இப்போ நம்ம ஒருத்தவங்கள்ட்ட நல்ல பண்புகளோட நடக்கிறோம், ஆனால் அவங்ககிட்ட நமக்கு வந்து பகைமை இருக்குது. ஆனால் நல்ல விதமாக நடந்தாலும் அந்த பகைமை இருப்பினும் அந்த நல்ல பண்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுவதிலும் துன்பத்தை தரும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்திலும் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. அடுத்து என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு.
நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. ஆறாவது குறள். பண்புடைய பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது வின்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது வின்றேல் மண்புக்கு மாய்வது மண். பொருள்: உலகம் பண்புடையவர்களாக பண்புடையவர்களே நிலை பெற்று இருக்கிறது. இல்லையென்றால் இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாகி அழிந்துவிடும். என்ன அப்படின்னா, உலகத்தில் பண்புடையவர்கள் இருக்கனால தான் இந்த உலகம் இன்னும் இயங்கிக்கிட்டு இருக்கு. இல்லை அப்படின்னா அது எப்பயோ மண்ணுக்குள்ளே வந்து அழி அழிந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது வென்றேல் மண்புக்கு மாய்வது மண். இல்லை, மாய்வது அப்படின்னா அழிவது, மாய்வது அப்படின்னா அழிவது. ஃபஸ்ட்டு குறள் என்னது அப்படின்னா, என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் பெரு வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. அடுத்து என்ன அப்படின்னா, பண்புடையார் பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது வின்றில் மண்புக்கு மாய்வது மண். அடுத்து ஏழாவது குறள். அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போலும் மக்கட்பண்பு இல்லாதவர். அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போலும் மக்கட்பண்பு இல்லாதவர். பொருள்: அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவராக இருப்பினும் மக்களுக்கு பண் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓரறிவுடைய மரமாகவே கருதப்படுவார். இதில் அறம் அப்படின்னா வாளை கூர்மையாக்கும் கருவி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மரத்தறுக்க நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒரு அறம் வச்சுருப்போம். அது அந்த அறம் அந்த அந்த அறம் எவ்வளோ கூர்மையாக இருக்குமோ அதே மாதிரி இந்த படிப்பில் இதுலேயோ இதுலேயோ இந்த பிஸ்னஸ் இதுலேயோ அந்த அறிவுடையவாக இருப்பாங்க. மக்களுக்குரிய பண்பு இல்லை அப்படின்னா அவங்க மரமாகவே கருதப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போலும் மக்கட்பண்பு இல்லாதவர். அடுத்து ஃபஸ்ட்டு குறள் என்ன? என்பதத்தால் என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நயனோடு நன்றி புரிந்தார் பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது வின்றேல் மண்புக்கு மாய்வது மண். அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போலும் மக்கட்பண்பு இல்லாதவர். எட்டாவது குறள்.
நண்ப நண்பாற்றாகி நயமில செய்வாருக்கும் பண்பற்றா ராதல் கடை. நண்ப நண்பாற்றா ராகி நயமில செய்வாருக்கும் பண்பாற்றா ராதல் கடை. நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்பவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாது இழிவான செயலாகும். இது என்ன பொருள் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்கள்ட்ட நம்ம வந்து நட்பு கொள்கிறோம், ஆனால் அவங்க என்ன அப்படின்னா அவங்க தீமை செய்தவராக இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நம்மளும் அந்த தீமையை செய்யக்கூடாது. அவ் அவங்களோட இருந்தாலும் நம்ம பண்புடையவராக தான் இருக்க வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? யாரோட சேர்ந்தாலும் அவங்களோட அவங்கள மாதிரி நம்ம ஆகக்கூடாது, அதான் மீனிங்கு. ந நண்பாற்றாராகி நயமில செய்வாருக்கும் பண்பாற்றாராதல் கடை. நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்வரிடத்திலும் பண்புடையவராக ப பழக இயலாதது இழிவான செயலாகும். நீ இப்போ அந்த அந்த இடத்துல நீ இப்போ அந்த பண்புடையராக இல்லை அப்படின்னா அது இழிவான செயலாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நண்பு அப்படின்னா நட்பு, நயமில்லை அப்படின்னா தீங்கு, இனிமையற்ற, நயமில்லை அப்படின்னா தீங்கு அல்லது இனிமையற்ற, கடைனா இழிவு, கடைனா என்னது இங்கே இழிவு. நண்பாற்றாராகி நயமில செய்வாருக்கும் பண்பாற்றாராதல் கடை. ஃபஸ்ட்டு குறள் என்னது அப்படின்னா, என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைய பண்புடைமை என்னும் வழக்கு. உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாராட்டும் மா சாரி சாரி நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. அடுத்து பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது வென்றேல் மண்புக்கு மாய்வது மண். ஏழாவது குறள் அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போலும் மக்கட்பண்பு இல்லாதவர். எட்டாவது குறள் நண்பாற்றாராகி நயமில செய்வாருக்கும் பண்பாற்றாராதல் கடை. இப்போ ஒன்பதாவது குறள் நகல் வல்லர் அல்லார்க்கு மா மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டான் பட்டன்ருள். நகல் நகல் வல்லார் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் ப பகலும் பார்ப்பட்டான் இருள். என்ன அப்படின்னா பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய இவ்வுலகம் பகலிலும் இருளாகவே தோன்றும். என்ன அப்படின்னா யார்கிட்டையும் பேசாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன அப்படின்னா பகலும் கூட இருட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நகல் வல்லார் அல்லாருக்கு மா மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டான் இருள். ந நகல் வல்லார் அப்படின்னா சிரித்து மகிழ்பவர்கள். நகல் வல்லார் என்னது? நகல்னா என்னது? சிரிப்பு.
நகல் வல்லார் அப்படின்னா சிரித்து மகிழ்பவர்கள். மாயிரு உல ஞாலம் அப்படின்னா மிகப்பெரிய உலகம். ஓகே, நகல் வல்லார் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டான் இருள். ஃபஸ்ட் என்ன குறள் அப்படின்னா, என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உறுப்பு ஒத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நயனோடு நன்றி புரிந்தார் பயனுடையார் பண் பண்பு பாராட்டும் உலகு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. அடுத்து பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போலும் மக்கட்பண்பு இல்லாதவர். நண்ப நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை. நகல்வல்லர் நகல்வல்லர் நகல்வல்ல நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு உலகம் ஞாலம் பகலும் பார்ப்பட்டான் இருள். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிதல் அற்று. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்து திரிந்ததற்று. பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிந்தது போன்றது. என்ன அப்படின்னா, ஒருத்தன்ட்ட பண்பு இல்லை, ஆனால் அவன்கிட்ட என்ன இருக்குது? பெருஞ்செல்வம் இருக்குது. ஆனால் அந்த பெருஞ்செல்வத்தை வைத்து என்ன எதுக்கு ஒப்பதாக சொல்கிறாங்க அப்படின்னா, பாத்திரத்தில் தன்மையால். அந்த பாலுன்றது என்ன அப்படின்னா ஒரு தூய்மையான அந்த பாலுன்றதை ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒரு பாத்திர அழுக்கான பாத்திரத்தில் நம்ம வச்சோன்னா அந்த பால் என்ன செய்யும்? கெட்டு போயிடும். அதே போல தான் அந்த பண்பிலா பெற்ற பெருஞ்செல்வமும் அப்படின்னு சொல்கிறாங்க. திரிந்ததற்று அப்படின்னா திரிந்து போன்றது. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்து அற்று. ஃபஸ்ட்டு குறள், என்பதத்தால் எளித எய்தல் எளி எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைய பண்புடைமை என்னும் வழக்கு. உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது வின்றேல் மண்புக்கு மாய்வது மண். அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போலும் மக்கட்பண்பு இல்லாதவர். நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பற்றாராதல் கடை. நகல் நகல்வல்லர் அல்லார்க்கும் ஞாயிறு ஞாலம் பகலும் பார்ப்பட்டான் இருள். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. Thank you.